Welcome to Kanaka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பால் சாதமும் கூடவே தொட்டுக்கிற சிக்கன் கிரேவியும் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைக்காப்படி உலக்கில் ஒரு 2 உலக்கு எடுத்துக்கோங்க ஜீரக சம்பா அரிசி. இப்போ இந்த அரிசியை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தடவை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. மூணாவது டைம் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து ஒரு சின்ன சைஸ் தேங்காய், முழு தேங்காயை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு 6-7 பல் முந்திரி, இந்த மாதிரி உடச்ச முந்திரி தான் சேர்த்துக்கிற போகிறேன். நம்ம தேங்காயோட முந்திரி பருப்பு சேர்க்கறது டேஸ்ட்டுக்காக தான், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் நைஸாக தேங்காயை அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து தேங்காய் பால் 4 டம்ளர் கரெக்டாக அளந்து எடுக்க அரைக்கும்போது தண்ணி ஊற்றி அரைக்க தெரில அப்படின்னா நீங்கள் 4 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயை கட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியவே நீங்கள் ஊற்றி 4 டம்ளர் அளவு ஊற்றிட்டு தேங்காய் பால் திக்காக எடுத்துக்கிறலாம். இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்த 2 உலக்கு அரிசிக்கு 4 உலக்கு தேங்காய் பால் திக்கா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை இந்த அளவுக்கு ஒரு பட்டை எடுத்துக்கோங்க. பிரியாணி பட்டை நொறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 5 பீஸ் எடுத்து, கிராம்பு ஒரு 4 பீஸ், அன்னாச்சி பூ 2 பீஸ், பிரியாணி இலை ஒரு இலையே இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 6 நபர் முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லியை சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. குக்கர் சூடானதும் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சாதம்ன்றதுனால எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ண புதினா மல்லியை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை நம்ம முதலையே சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிடும் டக்குன்னு அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்க்கும் போது. இந்த டைம்ல சேர்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும், கலர் மாறாம இருக்கும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சதை சேர்த்துருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க.
இதோட 2 பச்சை மிளகாயை கீராம முழுசாவே சேர்த்துக்கோங்க. கீறிட்டு சேர்த்தோம்னா குழஞ்சிரும். இந்த மாதிரி சேர்க்கும் போது குழையாம இருக்கும். அதுக்காக தான் இப்போ சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்குனா போதும். ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிரும். லேசாக அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு லேசாக கலந்து விடுங்க. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. பச்சை மிளகாயோடைய பச்சை வாசனையும் நல்லா போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. 4 உலக்களவு எடுத்து வச்சதை. சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை நல்லா ஹையில் வச்சிருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஊற வச்சோம் இல்லையா, அரிசியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் அடுப்பு இருக்கு இல்லையா, 2 அடுப்பில் சின்ன சைஸ் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ விசில் அடங்கவும் இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு லேசாக மட்டும் கலந்து விடுங்க. ரொம்ப கலந்து விடாம. கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உதிரி உதிரியாக வந்துடும். இப்படி லேசாக கலந்து விடுங்க. பாருங்க, ரைஸ் எல்லாம் வந்து உதிரி உதிரியாக தான் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும். நம்ம உடனே சூடோட கலந்து விட்டோம்னா கரண்டி பட்டதும் அரிசியெல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும், குழையவும் ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஆறவும் கலந்து விட்டுறலாம். பாருங்க, 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டாச்சு. எந்த அளவுக்கு பாருங்க உதிரி உதிரியா வந்திருக்குன்னு. சாதம் ஒண்ணு கூட உடையல. நல்லா முழுசு முழுசா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். குழையாம இந்த மாதிரி வரும். நம்ம சொன்ன அளவே பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. உடையாம குழையாம உதிரி உதிரியா அந்த மாதிரி இருக்கும் சாதம். இப்போ தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான கிரேவியை ரெடி பண்ணிக்கிடலாம். ஒரு 1/2 கிலோ அளவில் சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிக்கிறோம். குக்கர் சூடானதும் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் ஒரு 10 நபர் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சையாவே நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விடுங்க. அடுப்பு மீடியம்லேயே இருக்கட்டும். சிம்ல வச்சோம்னா ரொம்ப சீக்கிரம் வதங்காது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிரும். அதனால நல்லா பொன்னிறமாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளியை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. தக்காளியை சேர்த்துட்டு வதக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் மிளகாய் தூள் காரத்துக்காக சேர்த்துக்கரலாம். 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் கடைப்பொடி தான் ஒரு 10 ரூபாய் பாக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு பாக்கெட் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ ஒரு பாக்கெட் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். இந்த சிக்கன் மசாலாவிலேயும் உப்பு எல்லாமே இருக்கும் கடைப்பொடியில். அதனால நம்ம உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கிறலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு பார்த்துக்கிறலாம், பார்த்துட்டு சேர்த்துக்கிறலாம். அடுப்பை நல்லா ஹையில் வச்சுட்டு சுருளை வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா சுருளை வதக்கியாச்சு. ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து வேகும்போது தண்ணி விடுன்றதுனால நான் வந்து சின்ன டம்ளருக்கு இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் சேர்த்துக்க போகிறேன். பெரிய டம்ளர்னா அதில் 1/2 டம்ளர் எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சிருங்க. இப்போ 2 விசில் வச்சு எடுத்துடலாம். 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெடி ஆயிடுச்சு சிக்கன் கிரேவி. இதை சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், சைடிஷாக தொட்டுக்கிறவும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு தான் சைடிஷாக இந்த மாதிரி வச்சுருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதமும் கூடவே தொட்டுக்க சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.